ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லேபில் யூஸ் பண்ணுற ரெசிஸ்டன்ஸ் பாக்ஸை தான் பார்க்க போகிறோம். அதோட நேம் பார்த்தீங்கன்னா decade resistance box. Decade என்ன டென் டென்னாக போகும். இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஓம், இது ஒன் கிலோ ஓம், இது வந்து டென் கிலோ ஓம், இது வந்து ஹண்ட்ரட் கிலோ ஓம். ஓகேங்களா? ஒவ்வொரு பாயிண்ட்டாக நான் ஊற்றுற மாதிரி வரும். இதுதான் பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ற போர்ட்டு. பட் ரெசிஸ்டன்ட் பாக்ஸில் பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது, எல்லாமே ஒன்று தான். ஓகேங்களா? இப்போ நாம் அட்ஜஸ்ட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். Decade resistance box ஓகேங்களா? One two three four five six seven eight nine ஓகேங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ செவன்னா செவன் ஹண்ட்ரட் ஓமில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ கிலோ ஓமில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் சிக்ஸில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொன்றிலையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். நமக்கு தேவையான ஓமை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓம் அப்படின்னா என்னென்னா அதுதான் ரெசிஸ்டன்ஸோட யூனிட். ஓகேங்களா? இப்போ நம்ம டோட்டலாக எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு எவ்வளோ ஓம் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு எப்படி, அப்படியே பாருங்கள். First hundred ohm, hundred kilo ஓமில் பாருங்கள், four hundred and fifty six point seven ohm kilo ohm. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம ஓம்ஸை வந்து கால்குலேட் பண்ணுவோம். கிலோ ஓம்னா எவ்வளோ? தௌசண்ட் அப்படின்னு அர்த்தம். கிலோனா தௌசண்ட் அப்படின்ற மீனிங். ஓகேங்களா?